ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என் அழகான தங்கமே, எனக்கு அதிகமாக உன் மீது விருப்பம். என்னுடைய பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுகிறதே என்று நினைப்பேன். அதே நேரம் சில சமயத்தில் நீ அழகாக யோசிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நினைப்பேன், என்னுடைய பிள்ளை அனைத்திலேயும் அற்புதமாக யோசிக்கிறதே என்று. நான் ஒரு விஷயத்தை யோசிப்பேன், என் பிள்ளை என்னமோ அழகாக யோசிக்கிறது என்று. திடீரென்று அதே நேரத்தில் திடீரென்று வேறொரு குழப்பத்தை குழப்புவாய்ப்பார். அப்பொழுதுதான் புரியும் நீ இன்னும் திறந்தவில்லை என்று. ஒரே மாதிரியான யோசனையை வைத்துக்கொள். நம்மால் முடியும் என்றால் நம்மால் முடியும், நம்மால் வாழ்க்கை அனைத்தையும் சாதிக்க முடியும் என்று நினைத்தால் சாதிக்க முடியும். இப்படித்தான் நினைக்க வேண்டும். ஆனால் அது எல்லா விஷயத்தையும் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில் நமக்கு இது நடக்கும் என்று யோசித்த அடுத்த நிமிஷம் நமக்கு இது நடக்காது என்று யோசிப்பது, நமக்கு இது நடக்கும் என்று யோசித்துவிட்டு இதெல்லாம் கிடைக்குமா என்று யோசிப்பது, இது எதற்காக? இதற்கு நீங்கள் நினைக்காமலேயே இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான குழப்பத்தையும் விடுங்கள். நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு உங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து விதமான அற்புதத்தையும் அனைத்து விதமான யோகத்தையும் உங்களுக்காகவே நான் தருவேன் என்று நீங்கள் நம்புங்கள். நீங்கள் சில பேர் உங்களுடைய மனதை கவலைப்படுத்துகிறார்கள், அவர்களை மட்டுமே யோசிக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிலரை பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்கள். அவர்கள் எப்ப பார்த்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்தை மட்டும்தான் கொடுக்கிறார்கள். அதனாலே உங்களுடைய வாழ்க்கையில் சில கவலைகள் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தார், மற்றவர்கள் தடுக்கிறார்களே என்று. தடுக்கட்டும், அவர்களுக்கு தெரிந்தது அதுதான். உனக்கு தெரிந்தது யார் தடுத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது. உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரும் நாளில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் உங்களிடம் பேசலாம். நீ செய்வது தவறு, நீ இப்படி செய்யக்கூடாது, நீ அப்படி செய்யக்கூடாது, இந்த விஷயத்தில் நீ இப்படி இருக்க வேண்டும், அந்த விஷயத்தில் நீ அப்படி இருக்க வேண்டும் என்று ஏதேதோ கூறலாம். ஆனால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதன் மீது மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நிறைய வெறுப்புகள், நிறைய வேதனைகள், நிறைய விதமான கவலைகள் என்பதோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களிடம் கூறுவேன். வெறுப்பு, கஷ்டம் இதெல்லாம் விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று உண்டு. அந்த நிம்மதி கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்பு ஏதேதோ குழப்பத்தை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் குழப்பத்தை நிரந்தரமாகவே நான் எடுப்பேன். வசதிகள் மற்றும் அதிகமான சுபத்துவமான வாய்ப்புகள் அனைத்தும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். நிதானமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதற்கு முயற்சி எடுங்கள். நீங்கள் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்தாலே போதும்.
அது அனைத்தும் வெற்றியாகும். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தவர்களை நீங்கள் நம்பாமல் உங்களையே நீங்கள் நம்பும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது உங்களால் அனைத்திலேயும் வெற்றி பெற முடியும். அடுத்தவர்களை உங்களுடைய வாழ்க்கையில் என்றும் சேர்க்காதீர்கள். ஏனெனில் அடுத்தவர்கள் அவரவர்களுடைய வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையை பற்றியெல்லாம் இங்கு யாரும் யோசிப்பது இல்லை. அதனால்தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை பற்றி என்றும் நீங்கள் யோசித்து யோசித்து ஒரு முடிவெடுங்கள். நீங்கள் முடிவெடுப்பதினால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு லாபமே தவிர மற்றவர்கள் முடிவெடுப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் எப்பொழுதும் லாபங்களே இல்லை. நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் தானே, உங்களுக்கு அனைத்துமே புரியும் தானே நான் என்ன சொல்கிறேன் என்று. யாரிடமும் எந்த ஒரு விஷயத்திலேயும் விருப்பத்தை கேட்காதீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை மட்டும் பாருங்கள் என்கின்றேன். சரிதானே சொல்வது? அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை போய் பார்த்து கொண்டே இருப்பதும், அடுத்தவர்களை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி யோசித்து கொண்டே இருப்பதும் உங்களுக்கு அதனால் என்ன லாபம்? அடுத்தவர்கள் முடிவெடுத்தால் அது உங்களுடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒத்து வரும்? அதனால் நீங்கள் எப்பொழுதுமே அடுத்தவரிடம் எந்த ஒரு நிமிஷத்திலேயும் எதுவும் கேட்காமல் உங்களுக்கு எது தேவையோ அதன் மீது மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். அதன் மீது மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள். எல்லாம் வெற்றியாகும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.